இன்றைய தினம் இந்த நாட்டிலே தமிழனுக்கு தடைக்கல் ஒன்றிய அரசு கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இதை மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வாக கொண்டு வரக்கூடிய நோக்கத்திலே சுழலும் சொற்போர் என்ற தலைப்பிலே எங்களது தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளர்கள் அதிரடி அன்பழகன், ராம அன்பழகன், பெரியார் செல்வன், அரூர் நர்மதா இவர்களையெல்லாம் ஒரு இடத்தில் இன்றைக்கு ராமேஸ்வரத்திலே ஒரே இடத்தில் உங்களிடம் பேசுவதற்கு வாய்ப்புகளை திராவிடர் கழகம் கொடுத்திருக்கிறது.
கழகம் கொடுத்திருக்கிறது.
சிறந்த பேச்சாளர்கள், ஆற்றலாளர்கள், இதையெல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது ஐயா ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது மாவட்ட செயலாளர் எம் முருகேசன் அவர்களே, தமிழ்நாட்டிலே எந்த ஒரு இடத்திலும் திராவிடர் கழக நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த இடத்திலே தங்களது அந்த தமிழ் வழியை கொண்டு வந்து இன்றைக்கு வீடியோ எடுத்து இன்றைக்கு விடுதலையிலே பிரசவிக்கக்கூடிய அளவிலே இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தாமோதரன் அவர்களே, எங்களது மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தின் தலைவர் பேரின்பம் அவர்களே, நகர் தலைவர் எட்வர்ட் அவர்களே, நகர செயலாளர் அறிவுச்செல்வன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் வெள்ளைசாமி அவர்களே, செந்தில் அவர்களே, கெவின்குமார் அவர்களே, இங்கே சிறப்பாக பேச வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர துணை செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, அவைத்தலைவர் எம் எம் கருப்பை அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சீரோடு வளையத்தை கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் நகர செயலாளர் சையது இப்ராஹிம் ஷா அவர்களே மற்றும் முஸ்தபா அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணவேணி அவர்களே, மஞ்சு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து உங்கள் மத்தியிலே ஒரு சில கருத்துக்களை 7 மணிக்கு சரியாக முடித்துக் கொள்கின்றேன்.
தலைவர் தலைவர்
இங்கே மத்தியிலே வடக்கிலே தமிழ் இனம் என்றாலும் சரி, தமிழ் மொழியாக இருந்தாலும் சரி, தமிழனை அழிக்கக்கூடிய நோக்கத்திலும் தமிழ் மொழியை அடக்கக்கூடிய அந்த நிலையிலும் இன்றைக்கு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் ஒண்ணு ஞாபகப்படுத்தினேன். இன்னைக்கு சிங்கப்பூர் போறீங்கன்னா சிங்கப்பூர்ல இரண்டாவது மொழி தமிழ்.
மொழி தமிழ்.
மலேசியாவிலே இரண்டாவது மொழி தமிழ். அங்க பாத்தீங்கன்னா சைனீஸ் வந்து தமிழ் பேசுவான், மலாய்க்காரன் தமிழ் பேசுவான். அதே போல சிங்களத்துல சைனீஸ்காரன் தமிழ் பேசுவான், மலாய்க்காரன் தமிழ் பேசுவான். அங்க இரண்டாவது மொழி தமிழ். அத போல பாத்தீங்கன்னா மொரீசியஸ்ல அங்கேயும் வந்து மூன்றாவது மொழி தமிழ். இன்றைக்கு அதே போல ஐரோப்பா கண்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கனடா, லண்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, இப்படி பல நாடுகள்ல வந்து இந்தியன் என்றால் தமிழன். உலக நாடுகளிலே இந்தியன் என்றால் அவன் தமிழன். அந்த அளவிலேதான் இன்றைக்கு தமிழ் இனம் ஆண்டவனே உலக அளவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மொழியை எடுத்துக்கிறீங்களேன், நம்ம மொழியை எடுத்துக்கிறோம். அதாவது மலையாளத்துல வந்து வெறும் 56 எழுத்து தான், கன்னடத்துல 52 எழுத்து தான், தெலுங்குல 48 எழுத்து தான், இந்தியில 48 எழுத்து தான். இவனுங்கெல்லாம் ரொம்ப புகழா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில 247 எழுத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழி எவ்வளவு கெத்தாக இருக்கும், எவ்வளவு வலிமையாக இருக்கும். குறைந்த எழுத்துக்களை கொண்டு இருக்கக்கூடிய உங்களை விட தமிழன் சிறந்தவன், தமிழ் மொழி சிறந்தது. இந்த மொழியை அழிக்கக்கூடிய அளவிலே வடக்கன்ஸ் என்ன பண்றான்? நம்ம பிடிஆர் தியாகராஜன் அவர் வந்து இப்போ 4 நாளைக்கு முன்னாடி ஒரு மத்திய அரசுக்கு வந்து மத்திய உள்துறைக்கு வந்து ஒரு தகவல் அனுப்பியிருக்கிறார். என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய 100 ரூபாய்க்கு நீ திரும்ப கொடுக்கக்கூடியது 27 ரூபாய் வரி, GST. அத போல தென் மாநிலங்கள்ல குறைவான நிதியை நீ திருப்பி கொடுக்கிற. ஏண்டா உன்னுடைய உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் அது 100 ரூபாய் கொடுத்தான்னா நீ 227 ரூபாய் கொடுக்குற. உன்னுடைய மத்திய பிரதேசத்துக்கு அவன் 100 ரூபாய் கொடுத்தான்னா 250 ரூபாய் கொடுக்குற. உன்னுடைய ராஜஸ்தானுக்கு அவன் 100 ரூபாய் கொடுத்தான்னா 200 சில்லறை கொடுக்குற. இது எவ்வளவு பெரிய கொடுமை. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? இந்த நாட்டை சூறையாடி இந்த நாட்டை விட்டு விட்டு அவ்வளவு பேரும் களவாணித்தனம் பண்ணிட்டு ஓடி போனானே, பேங்க் கடன் வாங்கிட்டு. அவன் போல யார் தெரியுமா? ஒன்லி குஜராத்தி, ஒன்லி குஜராத்தி. ஒரு பய வேற மாநிலத்துக்காரன் கிடையாது. ஒரு ஒத்த பய தமிழ்நாட்டுக்காரன் எவனாச்சும் ஒருத்தன் ஒரு 50-100 கடன் வாங்கியிருந்தா கூட அந்த பேங்குக்காரன் போய் கழுத்துல துண்டை போட்டு இழுக்கிறான். அதான் நிலை. வடநாட்டுல இவ்வளவு அநியாயம் பண்றாங்க ஐயா. முதல்ல சொன்னாங்க 16 லட்சம் கோடியை தான் வாரா கடனா தள்ளுபடி பண்ணிருக்குன்னு சொன்னா. சரி, 16 லட்சம் கோடி, 16 லட்சம் கோடியை சும்மா வாங்கறதுக்கு அதுவே பயங்கரம். இப்ப ஒரு பெரிய அதிகாரி, பெரிய ஒரு அவர் ஒரு வழக்கறிஞர், தகவல் அறியும் உரிமை சட்டத்துல அந்த அலுவலகத்துல வந்து கேட்டு இந்த தள்ளுபடி பண்ணது எவ்வளவு தெரியுமா? 25 லட்சம் கோடி. 25 லட்சம் கோடிக்கு எத்தனை சீரோன்னு நம்ம போடவே முடியாது. இங்க இருந்து ராமேஸ்வரத்துல பாம்பன் வரைக்கும் சீரோ போடணும். எவ்வளவு பெரிய ஐயா கேட்கணும், எதுக்கு அவ்வளவு தள்ளுபடி பண்ற? அதுதான் பிடிஆர் சொன்னாரு. இவ்வளவு பணத்தையும் கொண்டு போய் டெல்லியில குமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். யாரு? இந்த மோடி குமிச்சு வச்சுக்கிட்டு அப்படியே அசால்ட்டா தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களை வந்து மிரட்டுறது, உருட்டுறது, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்றது, இந்த நிர்மலா மாமியை வச்சு திட்டுறது, நம்ம ஆளு ஏதாவது சொன்னா செருப்பை கழட்டி காட்டுறது இங்க பாராளுமன்றத்துல. இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இது என்ன ஆகும்னா, சரி நம்ம வந்து இந்தியாவுன்னே எடுத்துக்கிடுவோம், தமிழ்நாட்டை விட்டுருவோம். சரி இந்தியா, நம்ம எல்லாம் ஒரே இந்தியா. சரி, இவ்வளவு லட்சம் கோடிய போய் நீ வடநாட்டுல குமிச்சு வச்சிருக்கிய, அவனுக்கு ஒரு தொழில்துறையை செஞ்சு கொடுத்தியா? அவனுக்கு ஒரு கல்வியை கொடுத்தியா? அவனுக்கு ஒரு சுகாதாரத்தை கொடுத்தியா? இல்லையே. என்ன பிச்சைக்கார பயலுக மாதிரி இங்க துபாய்க்கு வர்ற மாதிரி சென்னை நோக்கி படம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. சென்னை நோக்கி தினமும் தினமும் ஒரு 10,000 பேர் வந்துகிட்டே இருக்கான். தினமும் நீ பாத்தீங்கன்னா சென்ட்ரல்ல, சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா கூ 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 கூன்னு காக்கா கூட்டம் மாதிரி 10,000 பேருக்கு மேல ஒரு நாளைக்கு வந்துகிட்டு இருக்கான். அப்ப என்ன நீ பண்ணுகிற? வழக்கறிஞருக்கு அவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு இருக்க, அவனையாவது வாழ வை, அவனுக்கு ஒரு கல்வியை கொடு, அவனுக்கு ஒரு சுகாதாரத்தை கொடு. அதுக்கு பிடிஆர் என்ன சொன்னாரு, இவங்க இதெல்லாம் விட்டுப்புட்டு இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கோயில் கட்டுறாங்க. 4000 கோடி செலவழிச்சு பட்டேல் சிலை கட்டுவாங்க, 30,000 கோடி செலவழிச்சு கும்பமேளா நடத்துவாங்க. அப்புறம் அயோத்தியில 20,000 கோடி செலவழிச்சு, எத்தனை லட்சம் கோடி அதெல்லாம் கணக்கே இல்லை, 20,000 கோடி செலவழிச்சு அயோத்தியில கோயில் கட்டுவேன். ஏன்னா கோயில் கட்டுனிய நீ அந்த ஊர்ல நீ ஜெயிச்சியா முதல்ல சொல்லு. இத்தனை லட்சம் கோடி அதை போய் போட்டிய, அந்த ஊர்ல தோத்துதானே போன பிஜேபி. அது முக்கியம் இல்லைங்க, நீ மக்கள் நலன் செய்யணும். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பாரு திருந்துங்க நாய்களா, தமிழ்நாடு முதலமைச்சர் பாரு திருந்துங்க, அவர் என்ன பண்றாருன்னு பாரு. அதான் இந்த காங்கிரஸ்காரன் சொல்லுவான், என்ன சொல்றான் தெரியுமா? எங்க காமராஜர் தானே வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, பள்ளியை திறந்தார். அதெல்லாம் காமராஜரை வந்து நான் குறையெல்லாம் சொல்லுங்க. காமராஜர் ஒரு கருப்பு சட்டை போடாத கதற்காரர், அதெல்லாம் வந்து ஐயா சொன்ன மாதிரி தான். அதை நம்ம வந்து அவரை நான் வந்து தப்பா எல்லாம் சொல்லல. ஆனால் திராவிட மாடலை வந்து குறைக்கிறான். யாரு? சில காங்கிரஸ்காரன்னா திராவிட மாடலை குறைக்கிறான். ஏண்டா மூதேவிகளா, உங்களுக்கு வந்து 1938லயே TN Nair வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கு பின்னால அயோத்திதாசன் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அந்த திட்டத்தின் வலிமையை தான் காமராஜர் களை முடிச்சார். நம்ம காமராஜர் குறையெல்லாம் சொல்லலாங்க, தப்பா நினைச்சுக்க கூடாது. திராவிட மாடல் 38ல இருந்தே துவங்கிருச்சு. அதுக்கு பின்னால கலைஞர் வந்தாரு, அடிச்சு தூள் பரத்தினாரு. அவர் செய்யாத திட்டங்கள் என்னங்க இருக்கு? அவர் வந்த உடனே பாத்தீங்கன்னா இந்த கையில இழுத்துக்கிட்டு போவாங்க. எங்க ஆளை ரெண்டு பேரும் உட்கார வச்சு ஒரு ஆளு இழுத்துக்கிட்டு போவான். ஏ மூளைகளா, டெல்லியில இன்னும் இருக்கு. நாம 72ல அதை ஒழிச்சிட்டோம். கை ரிக்ஷாவை 72ல ஒழிச்சிட்டோம். இன்னமும் உன்னுடைய மத்திய அரசு இருக்கக்கூடிய அந்த டெல்லியில இன்னும் கை வண்டியை இழுத்துக்கிட்டு தெரியற. அப்பவே வந்து கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆபரேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்ணொளி திட்டத்தை கொண்டு வந்தார். இலவசமா வந்து ஆபரேஷன் பண்ணார், இலவசமா ஆபரேஷன் பண்ணார், இலவசமா அத்தனை பண்ணார். இன்றைக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. படி படி பிள்ளைகளை படிக்க வச்சாரு. இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலமா இன்றைக்கு வந்து உலக அளவுல இன்ஜினியரா, டாக்டரா, பெரிய பெரிய அதிகாரிகளா போறான்னா கலைஞர் கொண்டு வந்த திட்டம்ங்க, சும்மா எல்லாம் கிடையாது. யார் செய்வா? இவன் சொல்லுவாங்க, மலையாளிகள் கூட இவன் சொல்லுவான், மலையாளத்துலதான் 100% படிப்பறிவு இருக்குன்னு சொல்லுவான். அது இருக்கட்டுமுங்க. ஏங்க அந்த ஊர்ல கையெழுத்து போட தெரிஞ்சா அவன் படிச்சவன், அதான் கணக்கு. நம்ம தமிழ்நாட்டுல பிளஸ் 2 முடிச்சவன் ஆனோ பொண்ணோ அது கணக்கு. கையெழுத்து போடுறது முக்கியமா, பிளஸ் 2 முடிக்கிறது முக்கியமா? அதை பெருமையா பேசிக்கிட்டு தெரிவாங்க. மலையாளத்துல வந்து 100 100, நீங்க வந்து 88 தானே. இன்னைக்கு மலையாளத்துல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் எப்படி போறாங்க? எங்க இவன் அமெரிக்காக்கெல்லாம் போறது இல்ல. அமெரிக்கா மாதிரி இங்க வந்து டீக்கரை வைக்க வர்றான் தமிழ்நாட்டுக்கு. பூரா டீக்கரை, சென்னையில பூரா டீக்கரை வந்து மலையாளி என்ன தப்பா சொல்லல, தொழில் பண்றான். அது போல பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா நர்ஸா போறாங்க. ஆம்பளை வந்து கம்பவுண்டரா வந்து எங்க போறான்? துபாய் கல்ஃப் கண்ட்ரிஸ் போறான். ஆனா அதே கண்ட்ரிக்கு டாக்டரா போறவன் தமிழ. நீ நர்ஸா போறதா நீ டாக்டரா போறவன் தமிழ. அந்த அளவுக்கு படிப்பை கொடுத்து விட்டாரு. இப்போ ஒரு சின்ன ஒரு செய்தியை சொல்றேன், டைம் இல்ல. இந்த சுழலும் சொற்போர் ஆரம்பிக்கணும். அதனால ஒரே ஒரு தகவல் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த போன பீரியட்ல 10th முடிச்சுட்டு +1 கணக்க பாக்குறாங்க. 18,000 பேரு பாஸ் பண்ணவனே +1 சேரல. தகவல் வந்து ஐயா ஸ்டாலின் போகுது. ஏங்க எப்படிங்க, ஏன் 18,000 பேர் என்னன்னு பாருங்க. இந்த 18,000 பேர்ல ஒத்த பையன் கூட குறையக்கூடாது. அவ்வளவு பேரை ஸ்கூல்ல 11ஆம் கிளாஸ்ல சேர்த்து விடு, சேர்க்கணும். அது என்னங்கிற வழியை பாருங்க. அத்தனை கலெக்டர் ஓடி ஆடி என்னன்னு பார்த்தா கலெக்டரே ஒரு பையன் வீட்டுக்கு போறாரு. என்னங்க உங்க பையனுக்கு என்ன பிரச்சனை? உங்க பையனுக்கு என்ன பிரச்சனை? ஏன் +1 சேர? இதெல்லாம் யாருங்க முடியும்? பெத்த அப்பா அத்தால படிக்க வைக்க முடியாம சரிம்மா அவன் வீட்டு வேலையை பார்க்கட்டும்னு அவன் கடை வேலையை பார்க்கட்டும், டீ ஆத்தட்டும் அப்படின்னு இருக்கும்போது இவங்களுக்கு என்ன வந்துச்சு? ஸ்டாலின் உலகங்க 18,000 பேரையும் தூக்கி நீ +1 படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பரீட்சை எழுதிட்டான் ஆகணும். இந்த கூட்டத்துல 18,000 பேரும் பரீட்சை எழுதிட்டான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய நன்மைங்க. நாமெல்லாம் உண்மையிலேயே வந்து பணம் இல்லைங்கிறதுல ஒண்ணு மேட்டரே கிடையாது. பணம் இல்லைன்னு கவர்மெண்ட் தெரிஞ்சா போதும், அவன் தூக்கி படிக்கும் போது வெளிநாட்டுக்கு அனுப்ப. அதுல இப்ப ஒரு இது செய்தி கேள்விப்பட்டேன். இப்பெல்லாம் அந்த என்னமோ ஒரு திட்டம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தான் அயலக அணி அந்த அது ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 பேரு அந்த திட்டத்தினால இன்னைக்கு அமெரிக்கா ஆஸ்திரேலியா போயிட்டாங்க. பேரு ஐயா ஸ்டாலின் கொண்ட திட்டத்தினால. பெரிய திட்டமுங்க. புள்ளைய பொம்பளை புள்ளைய வந்து படிக்க வைக்க முடியாதுங்கிற காரணத்துக்காக, படிக்க வைக்க மாட்டாங்க அந்த காரணத்துக்காக மாசம் 1000 ரூபாய் யாருக்கு? பொம்பளை பிள்ளை +1 பிள்ளை +2 பிள்ளை படிக்கட்டும். சரி நீ பசங்களும் ஐயா எங்களுக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பசங்களுக்கும் 1000 ரூபாய், குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய். அப்ப நாம தமிழ்நாட்டுல ஐயா ஸ்டாலினோட தலைமையில இந்த கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு படி படின்னு சொல்லி படிக்க வச்சு இது இவங்க பிடிக்கலங்க. இந்த மோடி கூட்டம் இருக்கானே, ரொம்ப பேசலாம். அந்த மின்னில அந்த என்ன ஐயர் மாமி, அந்த மாமி என்ன பேசி பேசுது? மூதேவி, நீ வந்து ஒரு கவுன்சிலரா ஜெயிக்க முடியுமா? ஒரு கவுன்சிலர் நீ சரியான, நீ வந்து ஒரு ஐயர் விட்டு மாமியா இருந்தீங்கன்னா ஓ மாம்பழத்திலேயே, ஓ வெஸ்ட் மாம்பழத்திலேயே நீ நின்று நீ வந்து ஜெயிச்சு காட்டு பார்ப்போம். ஓ உன்னுடைய வெஸ்ட் மாம்பழத்துல ஜெயிச்சு காட்டு பார்ப்போம், முடியுமா? ஒரு கவுன்சிலர் வக்கீல்ல இந்த நிம்மி மாமிக்கு, இந்த சீமான் பயலுக்கு, இந்த அண்ணாமலைக்கு ஐயோ இவங்க பண்ணுற அராஜகம் வந்து பாருங்க. நேத்து இந்த ஐயா யாரு அவர் சொன்ன மாதிரி ஒத்த மீனவன் கிடையாதுங்க. யாருங்க சொன்னது அதுக்கு முன்னாடி? ஒத்த மீனவன் கிடையாது. பூராமே கட்சிக்காரனை கூட்டு வந்து அந்த கூட்டத்தில் உட்கார வச்சு நிச்சயமா ஒத்த மீனவன் கிடையாது. இதெல்லாம் என்னங்க கொடுமை? ஒத்த மீனவன் இல்லாம மீனவர் மாநாடு மயிலா அந்த அளவுக்கு இருக்குங்க. இதெல்லாம் வந்து என்ன அந்த அண்ணாமலை ஏன்னா ஒன்னாதான் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, எதுக்கு டாஸ்மாக் உன் குஜராத்ல தனியா ஓடும், உன் மத்திய பிரதேசத்துல தனியா ஓடும், பூரா டாஸ்மாக்கா ஓடும். நீ வந்து என்ன பண்ற? இங்க வந்து டாஸ்மாக மூட போற. மூட முடிஞ்சிச்சா? உன்னை வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே அடிச்சு தூக்கி போட்டு ஏத்துனாங்கல்ல. சரி, உன்னை கல்யாணம் பண்றது அடைச்சிட்டான்ல, அமைக்கிட்டு இருக்க வேண்டியதானே. ஏன்னா அவன் தான் சொல்றான் 6 மணிக்கு விட்டுருவான்ல, எனக்கு நேரமாகுது, நான் இப்ப இதுக்கு கல்கத்தாக்கு போகணும், எனக்கு பிளைட்டுக்கு போகணும், பிளைட்டு போற மையாண்டி கேன்சல் பண்ணி போற, எதுக்காக வந்து இங்க அரசாயிர லூசு பயல. அதனாலங்க இவங்க எல்லாம் சும்மா வந்து வேஸ்ட்டுங்க. இப்ப பாருங்க, ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு 10 தமிழ்நாடு ஒட்டி 10 முதல் மந்திரிகள் பூரா கூப்பிட்டு பேசுறாரு. உங்களுக்கு வச்சு போறாண்டி, உங்களுக்கு வச்சு போறோம் ஆப்பு, உங்களுக்கு அவ்வளவுதான். நீ 25 லட்சம் கோடி நீ ஆட்டையை போட்டுட்ட. சரி, ஒரே ஒரு சின்ன தகவல், இது வந்து 14ல வந்து ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், 257 ரூபாய்க்கு இந்தியா திட்டம் 257 ரூபாய் செல்போன். இது எவ்வளவு வசூலாச்சு? 50,000 கோடி. 50,000 கோடியை வாங்கி ஆட்டையை போட்டுட்டு என்ன ஒத்த பேருக்கு நீ செல்போன் கொடுத்தோம்னு சொல்லு, நான் அந்த கரும்பு சட்டையை போட்டு கழட்டி விட்டு ஓடுறேன். 257 ரூபாங்க இது வசூல் பண்ற தொகை இந்தியா முழுவதும் 257 ரூபாய் எவ்வளவு கொடுத்தோம்? அப்ப வந்து போன் வந்து 6,000 7,000 இருந்துச்சு. என்ன பண்ண? ஒத்தவனுக்கு ஒரு நாள் கொடுத்தியா? உன்னுடைய தகவல் அறியும் உரிய சட்டத்துல கேட்டு சும்மா வந்து சிகாமனுக்கு சும்மா வந்து உங்கள்ட்ட வந்து பேசிட்டு போகல. உண்மையான நிலையை நான் சொல்றேன். 254 ரூபாய் போன் கொடுக்குற நாய் அந்த 257 ரூபாய் போனை கொடுக்க முடியல. ஏன்னா எங்க டாக்டர் கலைஞர் கொடுத்த டிவி இன்னும் ஓடிக்கிட்டு தெரியுமா உங்க வீடுகள்ல? டாக்டர் கலைஞர் கொடுத்த டிவி இன்னமும் வீடுகள்ல ஓடிக்கிட்டு இருக்கு. முண்டப்பயல. ஐயா நேரமாச்சு, இத்துடன் என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.